கோலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகராக இருக்கும் நடிகர் விஜயின் கடைசி திரைப்படமாக உருவாகியிருக்கும் ஜனநாயகன் குறித்த சூப்பர் அப்டேட் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வரும் நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியை ஒரு வருடத்திற்கு முன்னர் அறிவித்தார். அந்த அறிக்கையிலேயே தான் ஒப்புக்கொண்ட படங்களை முடித்துக்கொண்டு சினிமாவிலிருந்து விலகுவதாகவும் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் அவரின் அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படம்தான் விஜயின் கடைசி திரைப்படமாக இருக்கும் என நம்பப்படுகிறது. ஆனால் பிரபலங்களும் ரசிகர்களும் அவர் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என விருப்பம் தெரிவித்து வந்தாலும் தற்போது வரை விஜய் தரப்பிலிருந்து அதற்கான எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. விஜயின் கடைசி திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பை ஹெச் வினோத் பெற்றார். இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, பாபி தியோல், பிரகாஷ்ராஜ், பிரியாமணி, மமிதா பைஜு உள்ளிட்டோர் நடிக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. பகவந்த் கேசரி திரைப்படத்தின் ரீமேக்காக இப்படம் அமையும் என தகவல்கள் கசிந்தாலும் இதுவரை படக்குழு அது குறித்த எதுவும் வாய் திறக்காமல் இருக்கின்றனர். ஆனால் இது விஜயின் அரசியல் வாழ்க்கையின் என்ட்ரி சமயத்தில் வெளியாகும் திரைப்படம் என்பதால் அரசியல் படமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இதில் விஜய் போலீஸ் கதாபாத்திரத்திலும் நடிக்க இருப்பதாக தகவல்கள் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இப்படத்தின் ஹீரோயினான பூஜா ஹெக்டே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு இன்றுடன் என்னுடைய ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார். இந்த புகைப்படம் தற்போது வைரலாகி வருகிறது.